ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குஜராத்தில் இன்று பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வாஷிங்டனில் இன்று அமெரிக்க பிரதிநிதிகளுடன் பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். பஞ்சாபில் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை நடத்தியுள்ளது. எழுத்தாளர் சல்மான் ருஷ்டியை கத்தியால் குத்திய அமெரிக்க குடியுரிமை பெற்ற லெபனானைச் சேர்ந்த ஹதி மத்தாருக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குஜராத்தில் இன்று பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். காந்திநகர் நகராட்சிக்கு உட்பட்ட வாவோல் மற்றும் பெத்தாப்பூர் ஆகிய இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்களை அவர் திறந்து வைக்கிறார். இன்று மாலை காந்திநகர் மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட கொலவாடா கிராமத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள ஏரியை திறந்து வைப்பதோடு பல்வேறு வளர்ச்சிப் பணிகளையும் தொடங்கி வைக்கிறார். அகமதாபாத்தில் நாளை குஜராத் மாநில கூட்டுறவு சங்கம் ஏற்பாடு செய்துள்ள மாநாடு ஒன்றில் அவர் உரையாற்றவுள்ளார். முன்னதாக மெஹசானா மாவட்டத்தின் குசாரியா கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள செவிலியர் கல்லூரியை திறந்து வைத்து அவர் உரையாற்றுகிறார். சத்ராவில் அமைக்கப்பட்டுள்ள உருளைக்கிழங்கு பதப்படுத்தும் ஆலையையும் திறந்து வைக்கவுள்ள அமைச்சர் அகமதாபாத்தில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலம் ஒன்றையும் திறந்து வைக்கிறார். இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வாஷிங்டனில் இன்று அமெரிக்க பிரதிநிதிகளுடன் பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். இம்மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த பேச்சுக்களில் இந்திய பிரதிநிதிகள் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜெமிசன் கிரில், அமெரிக்க வர்த்தக செயலர் ஹாவர்ட் லுட்னிக் ஆகியோருடன் பேசவுள்ளனர். ஏற்கனவே இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் இந்த ஆண்டு முடிவடைய உள்ளதால் புதிய ஒப்பந்தத்தை இறுதிப்படுத்தும் முயற்சியில் இரு நாடுகளும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. பஞ்சாபில் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை நடத்தியுள்ளது. தடை செய்யப்பட்டுள்ள பாபர் கல்சா சர்வதேச அமைப்புடன் தொடர்புடைய நபர்களின் வீடுகளில் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு குருதாஸ்பூர் காவல் நிலையத்தின் மீது கையெறி குண்டு வீசப்பட்டது குறித்தும் தேசிய புலனாய்வு முகமை விசாரணை நடத்தி வருகிறது. குருதாஸ்பூர், பட்டாலா, அமிர்தசரஸ், கபுர்தலா ஆகிய மாவட்டங்களில் நடைபெற்ற இந்த சோதனையின்போது தடை செய்யப்பட்ட இயக்கத்துடன் தொடர்புடைய சில ஆவணங்களும் செல்போன் உள்ளிட்ட டிஜிட்டல் சாதனங்களும் கைப்பற்றப்பட்டதாக தேசிய புலனாய்வு முகமை தெரிவித்துள்ளது. நியூயார்க்கில் கடந்த 2022ஆம் ஆண்டு எழுத்தாளர் சல்மான் ருஷ்டியை கத்தியால் குத்திய அமெரிக்க குடியுரிமை பெற்ற லெபனானைச் சேர்ந்த ஹதி மத்தாருக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி ஒன்றில் சல்மான் ருஷ்டி கலந்து கொண்டபோது அவரை கொலை செய்ய முயற்சித்தது மற்றும் தாக்கியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரையும் தாக்கியதாக தனியாக 7 ஆண்டுகள் தண்டனையும் அந்த நபருக்கு விதிக்கப்பட்டுள்ளது.
இமயமலையை பாதுகாப்பதற்கான சாகர் மாதா பேச்சுக்கள் நேபாள தலைநகர் காட்மாண்டுவில் இன்று தொடங்குகிறது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த பேச்சுக்களில் நேபாள பிரதமர் திரு கே.பி. சர்மா ஒலி, அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஹர்சுரானா தேபா, சீன நாடாளுமன்ற துணைத் தலைவர் திரு ஜியாவோ ஜி, மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். பருவநிலை மாற்றம், மலைகளின் பாதுகாப்பு உள்ளிட்டவை குறித்து இந்த பேச்சுக்களில் விவாதிக்கப்பட உள்ளது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க இருதரப்பு மற்றும் மண்டல அளவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் தொடர்பாகவும் இதில் விவாதிக்கப்பட உள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நேற்று நிகழ்ந்த இரண்டு சாலை விபத்துகளில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். முசாஃபர் நகர் மாவட்டத்தில் ஷாப்பூர் முசாஃபர் நகர் சாலையில் காரும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த கணவன், மனைவி உள்ளிட்ட மூன்று பேர் உயிரிழந்தனர். மற்றொரு விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் பிஜேபி மற்றும் பல்வேறு கட்சிகளின் சார்பில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்றும் பேரணிகள் நடைபெறவுள்ளன. ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள பேரணியில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வார்கள் என்று தெலங்கானா மாநில பிஜேபி தெரிவித்துள்ளது. மேற்குவங்க மாநிலத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் இன்று மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ராணுவத்தினரின் தியாகத்தையும் வெற்றியையும் போற்றும் வகையில் பேரணிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள சூரிய ஆய்வகத்தின் 125வது ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி நினைவு தபால் தலையை அஞ்சல் துறை வெளியிட்டுள்ளது. பெங்களூருவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இஸ்ரோ முன்னாள் தலைவர் திரு ஏ.எஸ். கிரண்குமார் இதனை வெளியிட, கர்நாடக வட்டார தலைமை அஞ்சல் அதிகாரி திரு எஸ். ராஜேந்திரகுமார் பெற்றுக் கொண்டார். கொடைக்கானல் சூரிய ஆய்வகம் தேசிய பொக்கிஷமாக திகழ்வதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இந்திய வான் இயற்பியல் மையத்திற்கு சொந்தமான சூரியன் வான் ஆய்வகம் சுமார் 125 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஆய்வகத்தில் குறிப்பாக சூரியன் குறித்தும் வானியல் நிகழ்வுகள் மற்றும் நட்சத்திரங்கள் பற்றிய ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. கொடைக்கானல் சூரிய ஆய்வகமானது 125ஆம் ஆண்டை நிறைவை கொண்டாடும் வகையில் அஞ்சல் துறை சார்பில் சூரிய ஆய்வகம் குறித்து அஞ்சல் தலையானது வெளியிடப்பட்டுள்ளது. சூரிய ஆய்வகத்தின் பாரம்பரியத்தை அங்கீகரிக்கும் வகையில் அஞ்சல் துறையானது கௌரவப்படுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொடைக்கானலிலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் முத்ரா கடன் திட்டத்தின் கீழ் சுமார் 1353 கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் திரு ராஜன் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் இதனைத் தெரிவித்தார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் இந்த கடந்த 5 ஆண்டுகளில் சுமார் 1353 கோடி ரூபாய் நமது சிறு குறு தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்காக நம்ம மாவட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது 3 வகைப்படுத்தப்பட்டு சிஷு என்ற திட்டத்தில் ரூபாய் 50,000 வரை கடன் வழங்கப்பட்டுள்ளது. கிஷோர் என்ற திட்டத்தில் 50,000 முதல் 5 லட்சம் வரை வழங்கப்பட்டுள்ளது. தருண் என்ற திட்டத்தில் ரூபாய் 10 லட்சம் வரை வழங்கப்பட்டுள்ளது. இந்த 3 திட்டங்களுமே எந்த ஒரு பிணை இல்லாமல் அனைத்து சிறு குறு தொழில் முனைவோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த தருண் திட்டத்தை முழுமையாக செலுத்தியவர்களுக்கு தருண் பிளஸ் என்ற திட்டம் ரூபாய் 10 லட்சம் முதல் ரூபாய் 20 லட்சம் வரை, அதுவும் எந்த ஒரு பிணை இல்லாமல் CGFMU கவரேஜோடு நமது வழங்கப்பட்டு வருகிறது.
ரஷ்யா யுக்ரைன் இடையே போர் நிறுத்தம் தொடர்பாக துருக்கியின் இஸ்தான்புல்லில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை நிறைவடைந்துள்ளது. போர்க்கைதிகளை இருதரப்பினரும் பரிமாறிக்கொள்ள ஒப்புக் கொண்டாலும் சண்டையை முடிவுக்கு கொண்டுவர இருதரப்பினரும் நிபந்தனைகளை விதிப்பதால் முடிவு எட்டப்படவில்லை. மேற்கத்திய நாடுகளின் நிர்பந்தத்தால் யுக்ரைன் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக் கொண்டுள்ள போதிலும் ரஷ்யா பின்வாங்கியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனால் போர் நிறுத்தம் தொடர்பான தெளிவான உடன்பாடு எட்டப்படவில்லை என்று யுக்ரைன் வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தின் யூபியாவில் நேற்று நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் இந்தியா 3-0 என்ற கோல் கணக்கில் மாலத்தீவு அணியை வென்றது. இந்திய அணி சார்பில் டேனி மெய்ட்டி, ஒமாங் டோடம், பிரசாந்த் ஜாஜோ ஆகியோர் தலா ஒரு கோல் போட்டனர். நாளை நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் இந்தியா பங்களாதேஷ் அணியை எதிர்கொள்கிறது. ரொமேனியாவில் நடைபெற்ற சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா பட்டம் வென்றார். நேற்று நடைபெற்ற 9வது சுற்றுப் போட்டியில் 3 வீரர்கள் சம அளவில் புள்ளிகளை பெற்றதால் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க டை பிரேக்கர் முறை கடைபிடிக்கப்பட்டது. அதில் பிரக்ஞானந்தா பிரான்சின் வாச்சியர் லாக்ரேவை வென்றார். இந்த போட்டியில் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் 9வது இடத்தை பிடித்தார். தோஹா டைமண்ட் லீக் ஆடவர் ஈட்டி எறிதல் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா 2வது இடத்தை பிடித்துள்ளார். இருப்பினும் அவர் இந்த போட்டியில் முந்தைய சாதனையை முறியடித்துள்ளார். நீரஜ் சோப்ரா 91.6 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து ஒலிம்பிக் போட்டியில் 90.23 மீட்டர் ஈட்டி எறிந்து புரிந்த சாதனையை முறியடித்தார். மகளிர் பிரிவு 3000 மீட்டர் ஸ்டேப்பிள் சேஸ் பிரிவில் இந்தியாவின் பருள் சௌத்ரி 6வது இடத்தை பிடித்தார். இவர் ஏற்கனவே தேசிய அளவில் புரிந்திருந்த சாதனையை இந்த போட்டியில் முறியடித்துள்ளார். ஒருவார இடைவெளிக்குப் பின்னர் IPL cricket போட்டிகள் இன்று முதல் மீண்டும் நடைபெறவுள்ளன. பெங்களூருவில் இன்றிரவு மணி 7:30க்கு நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. இந்தியா பாகிஸ்தான் பதற்றம் நிலவியதால் கடந்த 9ஆம் தேதி முதல் IPL cricket போட்டிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டன.
பதற்றம் தணிந்ததை அடுத்து மீண்டும் போட்டியை நடத்த இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் முடிவு செய்தது. இருப்பினும் மொஹாலி மற்றும் தரம்சலாவில் போட்டிகள் நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இம்மாதம் 25ஆம் தேதி நடைபெறவிருந்த இறுதிப் போட்டி அடுத்த மாதம் 3ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிளே ஆஃப் சுற்றுப் போட்டிகளுக்கான இடங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் 64வது அகில இந்திய கூடைப்பந்து போட்டி நேற்று தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குஜராத்தில் இன்று பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வாஷிங்டனில் இன்று அமெரிக்க பிரதிநிதிகளுடன் பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். பஞ்சாபில் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை நடத்தியுள்ளது. எழுத்தாளர் சல்மான் ருஷ்டியை கத்தியால் குத்திய அமெரிக்க குடியுரிமை பெற்ற லெபனானைச் சேர்ந்த ஹதி மத்தாருக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.